இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 21ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை. யாரை வழிபடலாம்? கன்னிமார்களை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வேறுபாடுகள் மறையும். இழுபறியான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். ரிஷப ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் இடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். மிதுன ராசி நேயர்களே, வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். வியாபார பாக்கியங்களை பொறுமையுடன் வசூலிக்கவும். கடக ராசி நேயர்களே, தொண்டு நிறுவன பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். திறமைகள் மூலம் நினைத்த செயல்களை முடிப்பீர்கள். கலை சார்ந்த பணிகளால் ஆதாயம் உண்டாகும். மனதிலிருந்த குழப்பங்கள் குறையும். சிம்ம ராசி நேயர்களே, சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். முத்திரை தொடர்பான துறைகளில் ஆதாயமடைவீர்கள். உத்தியோகப் பணிகளில் உயர்வு ஏற்படும். கன்னி ராசி நேயர்களே, மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். வித்தியாசமான சிந்தனைகள் மனதில் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, பணி நிமித்தமாக எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும். வியாபார ரீதியான மாற்றத்தில் பொறுமை காக்கவும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். நினைத்த சில பணிகளை முடிப்பதில் தாமதம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதர வகையில் ஆதரவு ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சுப காரியம் பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரத்தில் மதிப்புகள் உயரும். குடும்பத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சுப முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உறவுகள் வழியில் அனுகூலம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். உடனிருப்பவர்களின் சுய ரூபங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். கும்பராசி நேயர்களே, தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். குழந்தைகள் வழியில் சுப விரயங்கள் ஏற்படும். பழைய கடன்களை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயம் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, பேச்சுத் திறமையில் காரிய அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். வீடு வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.